கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர்களைப் போல நீங்களும் செய்யாதிருங்கள். நீங்கள் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் உங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே தேவன் உங்களுடைய தேவைகளெல்லாம் அறிந்திருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு தாய் தன் தகப்பனை வரவழைத்து, தன்னுடைய பிள்ளையை வரவழைத்து சாப்பாடு நேரம், அப்பொழுது ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு அந்த தட்டு மேலே ஒரு முட்டையை வச்சு, ஒரு தட்டில் சாப்பாடு இருக்குது, அதில் எது முட்டை இல்லை, இதில் எது வேணும்பா உனக்கு அப்படின்னு சொன்னோடனே பிள்ளை எதை விரும்புவான்? ஒரு முட்டை இருக்கிற தட்டை எடுத்தான், எடுத்து சாப்பிட்டான். அடுத்த தட்டு அம்மா தட்டு பிசைஞ்சாங்க, எடுத்து பிசைய ஆரம்பித்தாங்க. அதில் 2 முட்டை இருக்குது. என்னடா அது, அம்மா தட்டில் உள்ளுக்குள்ளே 2 முட்டை இருக்கே அப்படின்னு பார்த்துருக்காங்க. சரி, ரெண்டாவது நாள் என்ன செஞ்சுருக்காங்க, அம்மா என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு சாப்பிட வாப்பா, ஒரு தட்டில் ஒரு முட்டையும் ஒரு தட்டில் 2 முட்டையும் மேலே வச்சுருந்தாங்க. இதில் எதுப்பா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ பையன் எதை விரும்புவான்? 2 முட்டை உள்ள தட்டை விரும்புவான். அப்போ 2 முட்டை உள்ள தட்டை எடுத்தான். அப்போ அம்மா வந்து ஒரு முட்டை உள்ள தட்டை எடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு பிசைஞ்சால் உள்ளே இன்னும் 2 முட்டை இருந்திருக்கு. அப்போ 2 1 3 முட்டை அம்மாவுக்கு வந்துருச்சு. அப்போ இவனுக்கு 2 முட்டை தான். என்னடா இது, அம்மா இப்படி தினமும் இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லி மூணாவது நாள் அம்மா என்ன செஞ்சாங்க, அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஒரு தட்டில் 2 முட்டையும் ஒரு தட்டில் ஒரு முட்டையும் வச்சாங்க. அப்போ எதுப்பா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்ட பொழுது, அம்மா எனக்கு பெற்றெடுத்த பிள்ளை நீங்கள் தாய், என்னை பெற்றெடுத்த பிள்ளை நான், எனக்கு என்ன தேவை என்பது உமக்கு தெரியுமா? நீங்கள் அடுப்படியில் கஷ்டப்படுறீங்க, பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரே போடு போட்டுவிட்டான். அம்மா மேலே போட்டுவிட்டான். போட்டுவிட்டோடனே சரி எடுப்பா இப்போ அப்படின்னோடனே அவன் ஒரு முட்டை உள்ள தட்டை எடுத்தான். தட்டை எடுத்தால் அதில் 2 முட்டையும் கூட ஒரு சிக்கன் பீஸும் உள்ளே இருந்திருக்கு. பார்த்தீங்களா? அதை நம்ம பார்க்கும்போது ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோம்னா எண்ணுகிறதற்கு நினைக்கிறதற்கு மேலாக தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ நாம் இதிலேருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? முதலாவது நாம் அவரை தேடும்போது, அவர் மேலே பாரத்தை வச்சிடும்போது, நீங்கள் தான்ப்பா எல்லாமே எனக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். மத்தேயு 6:33 சொல்கிறார். பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்கிறார்.
ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக தான் வேதத்தில் யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் யோபு அதிகாலமே எழுந்திருக்கிறார். அதிகாலமே எழுந்திருச்சு சர்வாங்க தகன பலி செலுத்தி தேவனை நோக்கி அவர் ஜெபம் பண்ணுகிறார். தன் பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, என் பிள்ளைகள் எங்கே ஒருவேளை பாவம் செய்து விடுவார்களோ என்று எண்ணி சொல்லி முன்பதாகவே முன்கூட்டியே அவர் ஜெபம் பண்ணுகிறார். காலையில் முதலாவது அவர் சொத்து ஆஸ்தி எல்லாம் அதிகமாக இருக்குது. 3000 ஒட்டகங்களும் 7000 ஆடு மாடுகளும் 500 ஏர் மாடுகளும் இவைகள் எல்லாம் இருக்குது. இருந்தும் அவர் ஜெபம் பண்ணுறார் பாருங்க. ரெண்டாவது, அவர் எல்லாமே இழந்து போன நேரத்திலையும் ஜெபம் பண்ணுறார் பாருங்க. எல்லாமே வாஷ் அவுட் ஆனோடனே கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்றார். மூன்றாவதாக நண்பர்கள் எல்லாரும் தூஷித்து இவர் சொறி சிரங்கோடு உட்கார்ந்திருக்கிற நேரத்துலையும் அவரை கேவலமாக ஏளனமாக அவரை நொந்து நூலாகி போகிற அளவுக்கு பேசுகிறாங்க. அப்பவும் தன் நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். அதே நேரத்தில் அவருடைய விசுவாசத்தை பாருங்க. தேவரீர் எனக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறேன், சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் ஃபியூச்சர் டென்ஸ் அறிந்திருக்கிறேன். விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை கனப்படுத்துகிறார். நான் அவரை குறித்து நன்றாக அறிந்திருக்கிறேன். அதே நேரத்தில் எனக்கு என்ன தேவை என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு என்ன கொடுப்பாருன்னு நான் அறிந்திருக்கிறேன். எங்கள் அப்பா எனக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இவர் 2 மடங்கு கேட்கல. ஆனால் 2 மடங்கு இழந்து போனதையும் சேர்த்து எல்லாத்தையும் 2 மடங்கு ஆண்டவர் கொடுத்தார். யோபுக்கு 2 மடங்கு கொடுத்த தேவன். ஆனால் இவர் 2 மடங்கு கேட்டு வேணும்னு கேட்டாரா? இல்லை, கேட்காமலே 2 மடங்கு கொடுத்தார். அந்த பையனுக்கு ஒரு முட்டை தான் மேலே இருந்தது, கீழே 2 முட்டையும் சிக்கன் பீஸையும் சேர்த்து கொடுத்தார் இல்லையா? உங்களுக்கும் ஆண்டவர் கொடுப்பார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுக்கு இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் 2 மடங்கு இழந்ததையெல்லாம் திரும்பி தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. அவருடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்திருக்காங்களோ பன்மடங்காக திருப்பித்தார். இழந்ததையெல்லாம், இழந்த சுகம், இழந்த வருமானம், இழந்த தேவை எல்லாவற்றையும், இழந்து போன பொருள் எல்லாத்தையும் திரும்ப தந்து அவர்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். கிருபையினாலே காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.